Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள், சதுர்த்தி திதி இன்று மதியம் ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை. திருவோணம் நட்சத்திரம் காலை ஏழு மணி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உயரிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள்லாம் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு அதிர்ஷ்டமுள்ள நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். குழந்தைகளுக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, சிறு குழந்தைகள் படிக்க மாட்டேங்குது பாருங்கள், எப்போ பார்த்தாலும் கேம்ஸில் தான் இருக்குது, செல்ஃபோனில் தான் இருக்குது, சொல்லியும் திருத்த முடியல, அடித்தும் திருத்த முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியலன்ற மாதிரியாக பிள்ளைகள் சார்ந்த கல்வி, படிப்பு, திருமணம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் மனக்கலக்கத்தை அடைந்திருக்கக்கூடிய மேஷராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க. நம்ம பிள்ளைங்க உண்மையிலேயே கொஞ்சம் புத்திசாலிங்க தான். லேசாக கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அவர்களை நல்வழிப்படுத்திடலாம், திருத்திடலாம், மாற்றிடலாம்ன்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. இது பெற்றோர்களுக்கான பலன்னா, இது வரைக்குமே திருமணமாகாத இளைய பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வாழ்க்கைக்கு தேவையான என்ன படிக்கலாம், எந்த வேலைக்கு போகலாம், யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்பது மாதிரியான அதிர்ஷ்ட நிகழ்வுகள் கண்முன்னே நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமான மேன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல ஒரு சிறிய பயணமாவது நடக்கக்கூடிய அமைப்பு. பக்கத்திலேயே பைக் எடுத்துகிட்டு அப்படி போயிட்டு வந்துடுறாங்க, அல்லது காரில் போயிட்டு வரேன், அல்லது ஒரு நீண்ட தூர பயணம், வடக்கு நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த தேக்க நிலைமை, முடக்க நிலைமைகள்லாம் மாறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. திரு ஆலயங்களை சுற்றி, ஒரு புனிதமான இடங்களை சுற்றி தொழில்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் நீடித்த நாட்கள் நம்முடைய இருக்கும் என்கின்ற நம்பிக்கை, அதற்கான மருத்துவ ஏற்பாடுகள்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு ஆரம்ப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களை விட உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவருடைய நட்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமையும். ஒரு நல்ல அறிமுகங்கள் இன்றைக்கு இருக்கும். இன்றைக்கி பகல் அஞ்சு மணிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தின் மூலமாக தற்செயலாக ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வர்றது. நம்மை விட உயர்வாக இப்போ ஒரு பணத்தில் இருக்கிறவர், அதிகாரத்தில் இருக்கிறவர், ரொம்ப நாளாக எங்கள் ஊர் எம்எல்ஏ கிட்ட கொஞ்சம் ஏதாவது ஒரு இது ஆகணுங்க, ஒரு உதவி வேணுங்க, அவர்கிட்ட வந்து கேட்கறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, அவரை பிடிக்க முடியலன்ற மாதிரியாக தன்னை விட உயரத்தில், அதிகாரத்தில், பணத்தில் இருக்கக்கூடிய ஒருவரிடம் ஏதேனும் ஒரு ஃபேவரை வாங்கிக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நல்ல தொடர்புகள், நல்ல கான்டாக்ட்ஸ் எல்லாம் இப்போது தொழில் ரீதியாக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டீலர்ஷிப் எடுக்கலாமா, அந்த டீலர்ஷிப் எடுக்கலாமா, தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா, விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, இன்னொரு பிரான்ச்சை ஆரம்பித்தா என்ன, நம்மளால் நடத்த முடியுமா, அல்லது இருக்கிறத மட்டுமே வச்சு பார்த்துக்கலாமான்ற மாதிரியான குழப்ப நிலைமைகளில் இருந்தவங்களுக்கு அப்படிலாம் நினைக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் டெ இதாச்சுன்னா ஒரு இன்னொரு பிரான்ச் போட்டால் கூட நல்லா இருக்குன்ற மாதிரியாக தன்னம்பிக்கை அமைப்புகள் செயல்படக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு வருமானங்கள் அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ரெண்டாம் இடம் இன்றைக்கு வலுத்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பில் தூர தேசங்களில் போய் சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இங்கே உண்டு. தமிழ்நாட்டிலேயோ நல்லது நம்ம ஊர்லேயோ பிறந்த இடத்துலையோ சம்பாரிச்சோம்னா இப்போ இருக்கிற கடனை அடைக்க முடியாது, இப்போ இருக்கிற பிரச்சனை தீராது. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்காவது வெளிநாட்டுக்கு போகலாம், அந்த நாட்டுக்கு போகலாம், இந்த நாட்டுக்கு போகலாம். அந்த அந்நிய செலவாணியில் சம்பாரிச்சா தான் நம்ம ஊர் பணத்திற்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். இங்கே இருந்தால் அஞ்சாயிரம் பத்தாயிரம் தான், அங்கே போனால் ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் என்கின்ற மாதிரியாக தூர இடங்களுக்கு போய் சம்பாதிக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகளிலிருந்து வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு என ஒரு இடத்தை விட்டு போய் இன்னொரு இடத்துல போய் பிழைப்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு குடும்பம் அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இரண்டாவது திருமணத்திற்கான அறிமுக ஆயத்தங்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு மனசும் உடம்பும் நல்ல உற்சாகமாக இருக்கக்கூடிய உயர்ந்த சிந்தனைகள் எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கி ஒரு பொன்னாள்னே சொல்லலாம். எல்லா அமைப்புகள்லையும் இன்றைக்கு ஏதாவது ஒரு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். நீங்கள் எதை நினச்சி போகிறீங்களோ அது கொஞ்சம் கிளிக் ஆகும். இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க. ஆக எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதில் சில விஷய அடையாளங்கள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நட்புகள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக வந்து நான் தான் என் ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அவர் எனக்கு திருப்பி செய்வாரா மாட்டாரான்னு கூட தெரிய மாட்டேங்குது, ஒன் சைடாகவே போய்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த நண்பர் பிரதி உபகாரமாக ஏதாவது ஒரு எளிய சிறிய உதவியாவது செய்யக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. கூட்டுத்தொழில் சிறப்பாகின்ற நாளாகவும் இந்த நாள் நிச்சயமாக இருக்கும். நண்பர்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவியிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமை அப்படியே நீங்கக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் இவர் என்னுடைய மனைவி, என்ன இருந்தாலும் இவர் என்னுடைய கணவர் என்கின்ற ஒரு புரிந்து கொள்ளுகின்ற உணர்வுகள் ஏற்படக்கூடிய அருமையான நல்ல நாளாக, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனித யாத்திரை சம்பந்தமாக இன்னைக்கு செலவுகள் இருக்கும். சிலருக்கு கோவில் சம்பந்தமான நேர்த்தி கடன்கள் சம்பந்தமான, பெரும்பாலானோருக்கு புனிதம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு டொனேஷன் பண்ணலாமா அல்லது இல்லாதவங்களுக்கு ஏதாவது தான தர்மம் பண்ணலாமான்ட்டு ஓரளவிற்கு எனக்கு வருமானம் ஓரளவுக்கு வந்திருக்கு, இருந்தாலும் கடவுள் என்ன கொடுக்குற இடத்துல தான் வச்சிருக்கிறாரு, ஒரு மனசு ரொம்ப நல்ல விதமாக கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம் என்கின்ற அளவிற்கு இறைக்கின்ற கிணறு தான் சுரக்கும் என்கின்ற வார்த்தையை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அக்காள் தங்கை உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அண்ணனுக்கோ அக்காளுக்கோ எதையாவது தம்பி தங்கைகள் வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூர இடங்களில் இருக்கக்கூடிய அண்ணனையோ அக்காளையோ போய் பார்த்துட்டு வருவோம்னு கூட இளைய ச இளைய அமைப்பாக இளைய சகோதரர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் நினைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த காலத்தில் மருத்துவ செலவுகளாகவே இருந்து கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுடைய வீடுகளில் ஆரோக்கியம் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்தில் இது இப்படி இழுத்துக்கிட்டு போகுது, அது இப்படி இழுத்துக்கிட்டு போகுது, ஒரு விஷயம் இவ்வளவு ஜவ்வாவாக இழுத்துக்கிட்டு போகுன்ற மாதிரியாக எதிலும் ஒரு பூரணமான நிறைவு இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இதோ கண்ணுக்கெட்டின தூரத்தில் தான் சக்ஸஸ் இருக்கின்றதை அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பாத்திரம் சார்ந்த ஓசை எழுப்பக்கூடிய உலோகங்கள் சார்ந்த அல்லது பெரிய பெரிய மிஷினரிஸ் பக்கத்தில் இருந்து தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழிலாளர் பெருமக்கள் அனைவருக்குமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. வியாபார பெருமக்களுக்கு கோர்ட்டு கேஸ் இருந்ததெல்லாம் கொஞ்சம் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு. தாய் தந்தை சொத்துக்களை அனுபவிக்க முடியல. குறிப்பாக புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பிறந்த வீடு சொன்ன பிராமிஸை மறந்துருச்சு, எனக்கு அண்ணன் தம்பி கொடுக்குறேன்னு சொன்ன சொத்துக்களை கொடுக்க மாட்டேன்றாங்கன்ட்டு துலாம் ராசிக்கார சகோதரிகளுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மன அழுத்தம் விலகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு வியாபார முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்களுக்கு எல்லாத்துக்குமே உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் அமையும். கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி ஒரு மனமாற்றம் இருக்கும். பரவாயில்லைங்க, இதில் ஒரு பத்து ரூபா வாங்கினோம்னா நம்மளால் நூறுரூபா சம்பாதிக்க முடியும் போல தெரியுதே, டக்குன்னு ஒரே மாதத்தில் கூட கடனை திருப்பி கொடுத்துடலாம், அதன் மூலமாக கொஞ்சம் வளர்ச்சி இருக்குமேன்ற மாதிரியாக ஒரு நல்ல வளர்ச்சி அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு இதுவரைக்கும் எட்டாக்கனியாக இருந்த அரசு வேலை அடுத்த வருஷம் கிடைக்கும் என்பதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா, இந்த பரீட்சை எழுதினோம்னா அந்த பரீட்சை எழுதினோம்னா இப்போ இருக்கிறத விட உயர்வான நிலைக்கு போகலாம் என்கின்ற இளைய பருவத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆர்டர்கள்லாம் இப்போது தொழில் முனைவோர்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் நமக்கு உண்மையிலே நன்றாக இருக்கும் என்பதற்கான சில படிக்கட்டுகள், சில அடையாளங்கள் தெரியக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவுகள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சித்தப்பா, பெரியப்பா மற்றும் அத்தைமார்களோடு இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகக்கூடிய அமைப்பு. எங்கள் அப்பா தான் சம்பாரிச்சார், அண்ணன் தம்பிகளெல்லாம் அவங்களுக்கு ஆதரவாக கூட இல்லை, கடைசியில் பாருங்கள் எங்கள் அப்பாவுடைய கிரெடிட்டுக்கு எல்லாரும் பங்கு கொண்டாடுறாங்கன்ற மாதிரியாக தன்னுடைய தந்தையை முதன்மைப்படுத்தி பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே உங்கள் அப்பாவிற்கான கிரெடிட் அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ரொம்ப நாளாக வந்து குலதெய்வத்தை போய் பார்க்கல, அம்மாவை போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வாரத்திலே அதற்கான பயணங்கள், ஏற்பாடுகள் அமையக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் ஏதாவது ஒரு பயணங்கள் அமையும். அந்த வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்களும் நன்றாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஒரு புதிய திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுமைகள் எதுவும் இல்லாத நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிர்பாராத சம்பவங்கள் கூட இருக்கும். ஒருத்தரை போய் பார்க்க போனால் அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் இருக்கிறார் என்கின்ற மாதிரியான அமைப்பு. நம்ம ஒரு பிளான் போட்டுட்டு இப்படி போனால் அது தலைகீழாக மாறிச்சு, நினச்சதை விட நல்லதாக முடிஞ்சதுன்ற மாதிரியாக இன்ப அதிர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். முன்பு எப்போதோ தொடர்புகள் விட்டு போனவர்கள் மறுபடியும் வாழ்க்கையில் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரத்திலிருந்தே அது அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. சின்ன வயதில் பழகி விட்டு போன ஒரு பள்ளி தோழர்கள் எல்லாருமே திரும்ப வாழ்க்கையில் வரக்கூடிய அமைப்பு, அல்லது ஏற்கனவே எதிரியாக இருந்து மாறிப்போன ஒருவர், நண்பராக இருந்து எதிரியாக மாறிப்போனார், திரும்ப பார்த்தா இப்போ நம்மக்கிட்ட வந்து வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் தூது விடுறாருங்கன்ற மாதிரியாக நம்முடைய எதிர்த்தரப்பிலிருந்து தலைகீழ் மாற்றங்களை நாம் அறியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்கின்ற அமைப்பும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு புரிபட ஆரம்பிக்கும். நண்பர்களாக இருக்கட்டும், குடும்பத்தினராக இருக்கட்டும், சேர்ந்து செய்தால் அதன் மூலமான வெற்றிகள் கிடைக்கும் என்பதை அடையாளப்படுத்தி பார்க்கப்படக்கூடிய ஒரு ஆனந்தமுள்ள நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கு காதல் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு மனசு கொஞ்சம் தெளிவாகவே எப்போது இருக்கும். கடந்த ரெண்டு மூணு வருஷமாக இருந்த தோல்விக்கு என்ன காரணம், டக்குன்னு வெளியே வந்துட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் எனக்கு நல்லா இருக்கும்னு எனக்கே ஒரு நம்பிக்கை இருக்குது, வாங்க இனிமேல் விளையாண்டு பார்க்கலாம் என்கின்ற மாதிரியாக வாழ்க்கையை நல்ல விதமாக சவாலாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. அப்படியே நடுத்தர வயதில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் பேரில் மனைவி பேரில் இருந்து வந்த ஒரு கலக்கங்கள், ஒரு அதிருப்திகள்லாம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. என்னன்னு தெரியல, அந்த மனுஷன் இவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்கிறாரு, யாருக்கு என்ன கொடுத்தார் எப்படி கொடுத்தாருன்னு வாயை திறக்க மாட்டேன்றார். இந்த மாதிரியான மனைவியோடைய அதிருப்தி அல்லது தன்னுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, மனைவிக்கு வேலை அமைப்புகள் நன்றாக இல்லை என்கின்ற உண்மையான கணவனாக இருக்கக்கூடிய ஒரு அக்கறை மிகுந்த அமைப்பில் இருக்கக்கூடியவருக்கு மனைவியின் அமைப்புகளில் சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய, குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு பணவரவுகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஏற்கனவே இழந்த பணத்தை கூட திரும்ப பெறக்கூடிய நாளாக, இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ளே இந்த பலன் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்ல வேலை கிடைக்கும். கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் இது இருந்தாலும் கூட வேலைப்பளு அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா, பிடிக்காத ஒரு இது போடுறாங்க, ஷிஃப்ட்டு போடுறாங்க, வேலைப்பளு அதிகமாக இருக்குது, ஒரு ஆள் பார்க்க வேண்டியதுக்கு நாலு பேர் வேலையை என்கிட்டே பக்க காட்டுறாங்க. இந்த மாதிரியான வேலை அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தாலும் கூட இந்த வேலை நல்லது தான், கொஞ்ச நாள் அப்படியே நீடித்து செய்வோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையான ஒன்று கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அமைஞ்சிருக்குங்க. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் தீரக்கூடிய நாளாக இருக்கும். மிக மிக முக்கியமாக ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் நல்ல விதமாக நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாகவே இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளே உணரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இதுவரைக்குமே குழந்தைகளுக்கு எந்த விதமான நல்லவைகளும் நடக்கலைன்னு நினச்சவங்களுக்கு செலவு பண்ணி சுப விஷயங்களை நடத்தக்கூடிய மங்கள விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, மன அமைதிக்கான கிரகங்கள் எதுங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலே மனதிற்கான காரண கிரகம் வந்து சந்திரன் தான்.
எவர் ஒருவர் சந்தோஷமாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் வலுத்திருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் எல்லாருமே எல்லா நேரத்துலையும் சந்தோஷமாக இருந்துடுறது இல்லையே. எல்லாருக்குமே துக்கம் என்பது சங்கடம் என்பது பொதுவான ஒன்று தானே, வயதிற்கேற்றார் போல. அப்போ சந்திரன் என்பது ராசியை குறிக்கிறது என்றாலும் கூட லக்னம் என்கின்ற ஒன்று இருக்கிறது. அதை தான் வந்து ஆன்மா என்று சொல்லப்படக்கூடிய, ஆத்மா என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய மனசை குறிக்குது, நம்முடைய உடல் திறமை, செயலாற்றல் போன்றவைகளை குறிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ எவர் ஒருவருக்கு லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரோ அவருக்கு சங்கடங்கள் அப்படியே ஒரு மாதிரி நடந்திருந்தா கூட அவருக்கு அதை சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்குங்க. அப்படின்னா என்னங்க, லக்னாதிபதி போய் பாபர்களோடு சேரக்கூடாது, லக்னம் வந்து பாபர்களுடைய இருப்புனால பலவீனம் அடையக்கூடாது. இதற்கப்புறம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் பௌர்ணமியை அடுத்த ஐந்து நாட்களுக்கு, அதனை அடுத்த பஞ்சமி நாட்களுக்கு, பஞ்சமி வரைக்குமான அஞ்சு திதி வரைக்குமே சந்திரன் வந்து பெரிய அளவில் வலுவிழக்கிறது இல்லைங்க. சந்திரனை வந்து தேய்பிறை வளர்பிறையாக கணக்கில் கொள்ளாமல் வானத்தில் தெரியக்கூடிய அளவில், அதாவது ஓரளவுக்கு வட்ட வடிவத்திற்கு ஓரளவுக்கு ஒளிபொருந்திய அளவிற்கு வந்து விட்டாரா என்பதை பார்த்து கொண்டாலே ஜோதிடத்தில் சந்திரனுடைய நிலைமை கொஞ்சம் புரியுங்க. சந்திரன் எவர் ஒருவருக்கு வலுவாக இருக்கிறாரோ, ராகுவோடு சேராமல், சனியோடு சேராமல், ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி போன்ற கிரகங்களோடு சேராமல், குறிப்பாக கேதுவும் அவருக்கு கெடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான், கிரகண தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்தான். ஆக சந்திரன் இருள் தன்மை அடையாமல் இருக்கும் பொழுது எவர் ஒருவருக்குமே எதையும் தாங்கக்கூடிய அமைப்புகள், மன அமைதி, மன சந்தோஷம் போன்றவைகளை கண்டிப்பாக எதையும் பக்குவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே எந்த ஒருவருடைய ஜாதகத்திலையும் சந்திரன் வலிமை இல்லாமல் நல்ல விதமாக வலிமையோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் அவர் சந்தோஷமாக இருப்பார். அதே நேரத்தில் சந்திரன் அமாவாசையை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருக்கிறார், அமாவாசையிலே பிறந்திருக்கிறார். அமாவாசையில் பிறந்தவங்க எல்லாருமே மன வலிமை இல்லாதவர்களானா கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த சூரிய சந்திரர்கள் சேர்ந்திருப்பது அமாவாசை அமைப்புன்னு சொல்லப்படுகிறது. அதற்குடையே சுக்கிரன் அங்கே இணைந்திருந்தால் இந்த அமாவாசை தோஷம் கண்டிப்பாக விலகும். அதை போலவே இந்த இணைந்திருக்கின்ற சூரிய சந்திரர்களை குரு பார்த்தாலும் அந்த அமாவாசை தோஷம் கண்டிப்பாக விலகும். மிக மிக முக்கியமாக தை அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமாவாசை, சித்திரை அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய அமாவாசை, இந்த மாதிரியான அமாவாசை, ஆவணி அமாவாசைன்னு சொல்லப்படக்கூடிய சூரியன் ஆட்சியாக இருக்கக்கூடிய சூரிய சந்திரர்களில் ரெண்டு பேரில் யாராவது ஒருவர் வலுவாக இருந்து அன்றைக்கு அமாவாசை ஏற்பட்டாலும் கூட அவரும் மனம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். சந்திரன் லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல அமாவாசையாக இருந்தாலும் தேய்பிரையாக இருந்தாலும் சந்திரனுக்கு அந்த இடத்துல திக்பல அமைப்புகள் ஏற்பட்டு விடுகிறது இல்லையா? ஜோதிடம் என்பது பலவிதமான ஒரு காம்பினேஷன்களை அப்படியே பொருத்தி பார்த்து பலன் சொல்வது என்பதால் சந்திரன் அமாவாசையாக இருந்தாலும் கூட திக்பல அமைப்பில் இருப்பது அல்லது அவரே ஆட்சி போன்ற அமைப்புகளில் இருப்பது, உடன் இணையக்கூடிய சூரியன் ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷ அமைப்புகள் நிச்சயமாக இருக்குங்க. ஆக மன அமைதிக்கு காரணமான முக்கிய கிரகம் சந்திரனாக இருப்பார். அதனை அடுத்து லக்னம் லக்னாதிபதி போன்றவைகள் சுபத்தன்மையோடு இருக்கும் பொழுது ஒரு பெரிய கஷ்டம் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை அல்லது சிரித்து கொண்டே அதை கடந்து போகக்கூடிய அனைத்து அமைப்புகளும் இந்த முக்கூட்டு அமைப்புகளின் மூலமாகத்தான் நடக்கிறது என்பது தாங்க உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.